பாப்பாவுக்கு ஒரு வயசு ஆகும் போதுட்டு 1.5 வயசு இருக்கும். கண்ணு கையெல்லாம் ஒரு முறை நின்றுடுச்சு. எனக்கு தெரியல இது ஃபிக்ஸ் ஆயினான்னு எனக்கு தெரியல. என் கணவர் ரொம்ப குடிப்பழக்கத்துல அடிமையா இருந்தாரு. அது வந்து அவரால் வந்தது இல்ல, பரம்பரை பரம்பரையா அவங்க குடும்பத்துல எல்லாம் குடிப்பாங்க, அதனால வந்தது. ஓட்டு வீடு இருக்கும் போதுட்டு ரொம்ப தண்ணி ஒழுவும், நாங்க தூங்க முடியாது. அதுக்குள்ள பார்த்தா கரண்ட் பாக்ஸ் எல்லாம் தண்ணி பாஸ் ஆகும், ஷாக் அடிக்கும். அந்த வீட்டுக்குள்ள ஃபுல்லா மண்ணு புத்து தான். அப்போ தண்ணி ஒழுகுது, மறுபடியும் மழை வந்து தண்ணி ஒழுகுது, அதெல்லாம் மண்ணா ஆகுது. என்னால ஒண்ணுமே பண்ண முடியல. கர்த்தருடைய நாமத்துக்கு சோத்திரம். கர்த்தர் இந்த இடத்துல என்னை சாட்சா நிறுத்தின கிருபைக்காக நன்றி. நான் அம்பேத்கர் நகர்ல இருந்து வரேன். என் பேர் அனிதா, என் வீட்டுக்கார் பேர் பாக்யராஜ். பிள்ளைங்க 2 பிள்ளைங்க இருக்கிறாங்க எங்களுக்கு. அவங்க பேர் வந்து பிரித்திகா, வசந்த். பையன் பேர் ஜானு, பிரித்திகா பேர் ஜான்சி. நான் ஒரு கிராமத்து பொண்ணு, கிராமத்துல விவசாயம் பண்றவங்க. அம்மா வீடு வந்து பூசாரி. பூசாரி இருக்கும் போதுட்டு எனக்கு அதிகமாக ஸ்கூல் போறனோ இல்லையோ, அம்மா அப்பா பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை, யாரையும் நான் இதை குற்றப்படுத்துறதுக்காக சொல்லலை, அதுலேருந்து வந்ததுனால நான் சொல்கிறேன். என் லைஃப் எப்படி மாறுச்சுன்னு பாருங்க. எங்களுக்கு நல்ல ட்ரெஸ்ஸு அப்படி கூட இருக்காது. ஆனால் அம்மா அப்பா என்ன பண்ணுவாங்க, கோயிலுக்கு போயிட்டு இந்த சேவை செய்யணும், இதை நீ போயிட்டு வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைனா பொங்கல் இது இந்த அந்த சுண்டல் இதெல்லாம் ரெடி பண்ணி வைமா, காலையில் அனுப்பிச்சிடுவாங்க. எங்களுக்கு இதுதான் வேலையாக இருந்தது. நான் என்ன பண்ணுவேன், காலையில் இதெல்லாம் போய் செஞ்சுட்டு சாயந்தரம் விளக்கு எண்ணெய் கையில் கொடுத்துட்டு எனக்கு அனுப்பிச்சி விடுவாங்க. அப்போது நான் போய் இதெல்லாம் செஞ்சுட்டு வரும்போதுட்டு எனக்கு வீட்டில் பார்த்தீங்கன்னா சமாதானமே இருக்காது. அப்புறம் எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்துல தான் கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. கல்யாணம் பண்ணிட்டு அப்போது நான் கோயிலுக்கெல்லாம் போவேன், எல்லா கோயிலுக்கும் போவேன். வியாழக்கிழமை விரதம் இருப்பேன், செவ்வாய்க்கிழமை விரதம் இருப்பேன், வெள்ளிக்கிழமை விரதம் இருப்பேன். கேக் கூட மாமியார் சாப்பிட வேணான்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் சாப்பிடாத, விரதமாக இருக்கணும், ரொம்ப இது நாங்கள் இதெல்லாம் செய்ய மாட்டோம், இதெல்லாம் எதுவும் செய்யாத வீட்டில் அப்படி சொல்லுவாங்க. நாங்கள் அப்படியே இருந்துகிட்டே வந்தோம். அப்புறம் கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா பையன் பிறந்தான். பையன் பிறந்திருக்காரு, பாப்பா பிறந்துச்சு. பாப்பாவுக்கு ஒரு வயசு ஆகும் போதுட்டு 1.5 வயசு இருக்கும். கண்ணு கையெல்லாம் ஒரு முறை நின்றுடுச்சு. எனக்கு தெரியல இது ஃபிக்ஸ் ஆயினான்னு எனக்கு தெரியல. அப்போ வந்துட்டு நான் என்ன பண்ணேன், நேராக ஸ்டான்லி கூட்டின்னு போனேன். கூட்டின்னு போயிட்டு நான் டாக்டரை பார்த்தா, போய் நீ போய் அவசர வரல பெட்டில் படுக்க வைமா பாப்பாவை, நரம்பெல்லாம் எடுத்து செக் பண்ணணும், நீர் எடுத்து செக் பண்ணணும்னு சொன்னாங்க. நான் என்ன பண்ணேன், நேராக கூட்டி வேண்டாம் நான் எங்கே பாத்ரூம் போயிட்டு வரேன் இருங்க டாக்டர்னு சொல்லிட்டு வந்துட்டேன். பாப்பாவை தூக்கி தோளில் போட்டு நேராக Maratha Nesar ஊழியத்துக்கு விக்டர் பாஸ்டர் போனால் சரியாயிடுன்னு சொன்னாங்க. அப்போது நான் கூட்டிக்கின்னு பாப்பா இட்டுன்னு வந்துட்டேன். நைட் டைம்ல பாஸ்டர் நேராக வீட்டுக்கு வந்துட்டு சர்ச்சுக்கு தான் வந்த, வீட்டுக்கு கூட போல. பாஸ்டர்கிட்ட ஜெபம் பண்ணேன். ஐயா பார்த்து கடிந்து ஜெபம் பண்ணாங்க. எந்த நரம்பு எந்த இடத்த ஸ்டெக் ஆயிருக்குது அதெல்லாம் ரிலீஸ் ஆகுதுன்னு ஐயா ஜெபிச்சாங்க.
அப்புறம் பாப்பா பார்த்தீங்கன்னா அப்பயே எழுந்து நின்றுச்சு. பாப்பா எழுந்து நின்று நான் வீட்டுக்கு கூப்பிட்டு போயிட்டேன், நல்லா ஆயிடுச்சு. அதுலேருந்து இது வரைக்கும் 11 வயசு ஆகுது பிள்ளைக்கு. எந்த குறையும் இல்லாமல் பாப்பா வளருது, நல்லா படிக்குது. எந்த கண் எதுவுமே கோல்டே ஆகாது. எது சாப்பிட்டாலும் பாப்பா ஐஸ்கிரீம் நிறைய சாப்பிடுவா, நல்லா சாப்பிடும், எது எல்லாமே எடுத்துக்கும். எதுவுமே பாப்பாக்கு இது வரைக்கும் வந்ததில்லை. பாப்பா நல்லா கர்த்தர் கிருபையால நல்லா இருக்கு, இன்னமும் நல்லா படிக்குது, நல்லா ரேங்க் எடுக்குது. அது மாத்திரம் இல்லை, என் கணவர் ரொம்ப குடிப்பழக்கத்துல அடிமையா இருந்தாரு. அது வந்து அவரால் வந்தது இல்லை, பரம்பரை பரம்பரையா அவங்க குடும்பத்துல எல்லாம் குடிப்பாங்க, அதனால வந்தது. அவருக்கு அந்த குடியில ரொம்ப அடிமைத்தனமா இருந்தாரு. மாவா போடுவாரு, ரொம்ப பிரச்சனையா இருந்தது. அப்போ நான் பாஸ்டர்கிட்ட இட்டுன்னு வந்து ஜெபிச்சேன். பாஸ்டர் பாத்தீங்கன்னா அந்த கடிந்து ஜெபம் பண்ணாங்க, அதெல்லாம் மாறுச்சு. அப்புறம் அந்த துணி கடையில வேலைக்கா போயிருந்தா கம்மியான சம்பளம் எங்களுக்கு சம்பாதிக்க ரொம்ப கஷ்டமா இருந்தது. சமீபத்தில் பார்த்து நானே வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு இருந்தது. அதனால வீட்டில் வருவார், இது இப்படி வேலை மாலை அப்படி அப்படியே கோவமா வருவார். எனக்கு சம்பளம் பத்தல, எனக்கு எரிச்சலா இருக்குது, எனக்கு டென்ஷனா இருக்குது, நான் என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இப்படியே ஒவ்வொரு நாளும் போயிட்டு இருந்தது. அப்புறம் பாஸ்டருக்கு விக்டர் பாஸ்டர்கிட்ட வந்து நாங்கள் ஜெபிச்சோம். ஜெபிச்சு போதுட்டு ஐயா சொன்னாங்க, உங்களுக்கு கர்த்தர் ஒரு ஆட்டோவை ஆயத்த பண்ணியிருக்கிறாரு, அது கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வரப்போகுதுன்னு. ஆனா எங்க கையில காசு இல்லை. ஆனா எப்படின்னு நாங்க சந்தேகத்தோடு தான் போனோம். ஆனா கர்த்தர் பாத்தீங்கன்னா அந்த பணம் எப்படி சந்தித்தாருன்னே தெரியல. அந்த கர்த்தர் உடனே ஒரு ஆட்டோவை ஆயத்த பண்ணி கொடுத்தாரு. ஆட்டோ வாங்கணும். கர்த்தர் எல்லா விதத்துலயும் எங்களை ஆசீர்வதிச்சாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நாங்க வீடு ஓட்டு வீடுல தான் இருந்தோம். ஓட்டு வீடு இருக்கும் போதுட்டு ரொம்ப தண்ணி ஒழுவும், நாங்க தூங்க முடியாது. அதுக்குள்ள பார்த்தா கரண்ட் பாக்ஸ் எல்லாம் தண்ணி பாஸ் ஆகும், ஷாக் அடிக்கும். பிள்ளைகளை வச்சு நான் அந்த இடத்துல நான் ரொம்ப வேதனைப்பட்டுன்னு அழுதுகிட்டு இருந்தேன். அதை பார்க்கும் போதுட்டு பக்கத்து வீடெல்லாம் மெத்த வீடா இருக்கும், எங்க வீடு ஓட்டு வீடா இருக்கும். ஓட்டு வீடா இருக்கும் போதுட்டு நான் அழுது இருக்கிறேன், இப்படி இருக்குதே, தண்ணியெல்லாம் ஒழுவி கொண்டே இருக்குது. எஸ்அப்பா அப்பா நாங்க உங்ககிட்ட வந்திருக்கிறோம், உங்க வீடு நீங்க எங்களுக்காக நீங்க ஆயத்த பண்ணியிருக்கிறீங்க அப்பா, இந்த வீடு உங்க வீடு இப்படி இருக்க போறது இல்லை, நான் கூடிய சீக்கிரம் கட்டுவேன்னு நான் சொல்லிட்டு அதை விட்டுட்டேன். இவ்வளவு பண்ணாலும் என்கிட்ட இல்ல சொல்லிட்டு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் நான் என் கணவருக்கு மறுபடியும் குடிப்பழக்கம் வந்தது. இல்லை, எங்களால் ஒன்றும் பண்ண முடியல. அப்புறம் பாண்டிச்சேரி கூப்பிட்டு போனோம். கூப்பிட்டு போயிட்டு அங்கே சொன்னாங்க டாக்டரு, இது வந்து ஒரு 2 வருஷம் ட்ரீட்மெண்ட் எடுக்கணும், நீங்கள் இவ்வளோ அமௌண்ட் ஆகும், 1.5 லட்சம் ஆகும் அப்படின்னு சொன்னாங்க டாக்டரு. சரி இருந்தாலும்னு சொல்லிட்டு நான் ஒரு மாதம் தான் அங்கே வச்சிருந்தேன். ஒரு மாதம் வச்சிருக்கும் போது காசு கம்மியாக கட்டிட்டு நான் வந்துட்டேன். அவர் கூப்பிட்டு வந்துட்டு இந்த வீட்டுக்குள்ளே வந்து பார்த்தா நான் ஏற்கனவே இந்த கட்டளை கொடுத்துட்டு போனேன், இந்த வீடு நாங்கள் கட்டுவோம்னு சொல்லிட்டு. ஆனால் என் கையில் அவ்வளோ பணம் இல்லை, காசு இல்லாததால ஒரு ஆசை, எனக்குள்ள ஒரு ஆசை, இது நான் கட்டுவேனா முடியும், கர்த்தரால முடியும், என்னால் முடியாது கர்த்தனால முடியும்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டு போயிட்டேன். போயிட்டு வந்து பார்க்கும்போது அந்த வீடு ஃபுல்லாக மண்ணு புத்து, அந்த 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 வாசக்கால்லாம் மண்ணு புத்து இவ்வளோ லைட்டாக இருந்தது வீட்டுக்குள்ள. நான் ஒரே அழ அழுதேன், இது உன்னுடைய வீடு இப்படி இருக்காதுப்பா, சொல்லிட்டு அவரை கூட்டின்னு வரும்போதுட்டு அந்த வீட்டுக்குள்ள ஃபுல்லா மண்ணு புத்துதான். அப்போ தண்ணி ஒழுகுது, மறுபடியும் மழை வந்து தண்ணி ஒழுகுது, அதெல்லாம் மண்ணா ஆகுது. என்னால ஒண்ணுமே பண்ண முடியல. அழுதுட்டு வந்து பாஸ்டர்கிட்ட மறுபடியும் ஜெபம் பண்ணேன். எரேமியா 33:3 கர்த்தர் சொன்ன வார்த்தை, என்னை நோக்கி கூப்பிடு, உனக்கு அறிந்ததும் அறியாததும் உனக்கு எட்டினது எட்டாதமா நான் பெரிய காரியத்தை செய்யவரா இருக்கிறேன்னு சொல்லி அந்த வார்த்தை எனக்குள்ளே வந்துகிட்டே இருந்தது. அந்த வசனம் இன்னமும் என் பெட்ரூம்ல இருக்குது. இப்ப கட்டியிருக்கிற வீட்லயும் அந்த வசனத்தை நான் எழுதி வச்சிருக்கிறேன். கர்த்தர் சொன்ன வார்த்தையும் அதுதான், எங்க பாஸ்டர் சொன்ன வார்த்தையும் அதுதான். அப்போ நான் போய் அந்த வார்த்தையை சொல்லி அந்த வசனத்தை சொல்லி ஜெபிச்சுக்கிட்டே இருப்பேன். அப்போ பாத்தீங்கன்னா எங்க வீட்டுக்கார ஆட்டோவுக்கு போயிட்டு வந்துட்டு ஒரு சின்ன சீட்டு தான் நாங்க போட்டு வச்சிருந்தோம். கர்த்தர் பாத்தீங்கன்னா 2023ல பாஸ்டர் ஒரு சார்ட்டுன்னு எங்களுக்கு சொல்லி கொடுத்தாங்க. அந்த சார்ட்ல வரைஞ்சி உங்க தேவைகள் என்னவோ அதை நீங்க வச்சு ஜெபிங்க. எனக்கு வரைய தெரியாது. என் பொண்ணு தான், எந்த பொண்ணு எந்த குழந்தை வீக்னஸா இருந்ததோ கர்த்தர் அந்த பிள்ளைய உயர்த்தி அது மூலியமா அது வரைஞ்சுது. ஒரு வீடு வரைஞ்சி ஒரு கார் பார்க்கிங் மாதிரி பண்ணி பிள்ளை வரைஞ்சி ஒட்டுச்சு. ஆனா நாங்க குடும்பமா அது மேல கையை வச்சு ஜெபிச்சோம். கர்த்தர் பாத்தீங்கன்னா எப்படிதான் செஞ்சாருன்னு தெரியல. அப்ப 2024 23ல சொல்லி கொடுத்தாரு ஐயா. அதை நாங்க ஜெபிச்சுக்கிட்டே வந்தோம். ஒரு 2 மாசம் தான் அதை ஜெபிச்சேன் நானு. கர்த்தர் பாத்தீங்கன்னா 2024க்குள்ள அந்த வீட்டை அந்த 2023 முடியறதுக்குள்ள எனக்கு எப்படிதான் அந்த காசு வந்ததுன்னே தெரிஞ்ச. என் கணவர் ரொம்ப உடம்பு முடியாம நான் ஹாஸ்பிட்டல் கூட்டு போய் அவ்வளவு செலவு பண்ணிட்டு வந்தேன். அந்த வீட்டை என் கையில கொஞ்சம் நகை ஒரு சீட்டு போட்டு வச்சிருந்தேன், அவ்வளவுதான். அதை கர்த்தர் பாத்தீங்கன்னா அதை உயர்த்தி 15-17 லட்சத்துக்கு அந்த வீட்டை எனக்கு கர்த்தர் கட்டி கொடுத்திருக்கிறார். ஒரு காரியம் மட்டும் சொல்றேன் நான். அந்த விக்கிர கரகத்துல இருக்கும் போது என்னை அறியாம தெரியாம தான் நான் அதுல எப்படி இருந்துட்டேன். ஆண்டவர்கிட்ட வந்ததுனால எனக்கு நிறைய வெளிச்சம் கிடைச்சது. எப்படி ஜெபிக்கணும், மத்தவங்கிட்ட எனக்கு எரிச்சலாவே இருக்கும், கோபமாவே இருக்கும். அன்புன்றது எவ்விரு பண்றதுனால மத்தவங்கிட்ட என்னால அன்பு காட்ட முடியாது. ஆனாலும் பாத்தீங்கன்னா பாஸ்டர் மூலி சொல்லி கொடுத்ததுனால, ஆவியானவர் அவர் மூலியமா சொல்லி கொடுத்ததுனால எனக்கு எல்லாருக்கிட்ட அன்பா பழகிறதுக்கு ஞானத்தை கூட்டி கொடுத்தாரு. அப்புறம் சந்தோஷம் கிடைச்சு எங்க வீட்டுக்குள்ள. அப்புறம் 2023க்குள்ள எங்க வீட்டை கர்த்தர் கட்டி கொடுத்தாரு. இப்போ வந்து நாங்க குடும்பமா நல்லா இருக்கிறோம் கர்த்தருக்குள்ள. அப்புறம் அந்த நான் எங்களை யாரும் மதிக்கவே மாட்டாங்க. இவரு அப்படியே அந்த ஓட்டு வீட்டில் இருக்கும் போதுட்டு ஏதோ ஒரு மாதிரி பார்ப்பாங்க. அப்படியே அந்த வீடு அப்படி இருக்கும். ஊருக்கு போகும்போதுட்டு பிரச்சனையோட போவோம், யாரும் மதிக்க மாட்டாங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா நாங்க கார்ல போறாரு, கர்த்தர் எங்களை ஆசீர்வதித்து இருக்கிறாரு. எப்போ வந்தீங்கம்மா, எப்படி இருக்கிறீங்க, நல்லா இருக்கீங்களா, அந்த கர்த்தர் பாத்தீங்கன்னா அந்த சந்தோஷத்தை கொடுத்துருக்கிறார், அந்த சாட்சியை கொடுத்தாரு. அது மாத்திரம் இல்ல, இப்போ ஊர்ல இருந்து பாண்டிச்சேரியில இருந்து பாண்டிச்சேரிக்கு அண்ணாண்ட மரக்காணம் முன்னாடி தான் இருக்கோம். கிராமம் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் பாஸ்டர் பிரியா இருப்பாங்களா, நான் வரதா இருக்கிறேன். எங்களுடைய சாட்சி அந்த இடத்துல கர்த்தர் நடத்தியிருக்கிறார். நான் வரேன், எப்போ பாஸ்டர் பிரியா இருப்பாங்க, எனக்கு இது மாதிரி குடும்பத்துல பிரச்சனை நிறைய இருக்குது, நான் வரேன் அனிதா அப்படின்னு கேட்பாங்க. நான் பாஸ்டர் கிட்ட டைம் கேட்டு நான் சொல்றேம்மா. இன்னி வரைக்கும் எனக்கு அது ஃபோன் கால் வந்துகிட்டே இருக்கு. நான் நினைச்சு கூட பார்க்கல. ஏன்னா அந்த அளவுக்கு நான் வெக்கப்பட்டிருக்கேன், வேதனைப்பட்டிருக்கேன், அழுதுருக்கிறேன். எனக்கு சமாதானமே இல்லாம இருந்தது. ஒரு நேரத்துல சூசைட் அப்படியே பிரிஞ்சு போயிடணும்னு தான் நான் நினைச்சிட்டேன். ஆனா கர்த்தர் பாத்தீங்கன்னா என் வாழ்க்கையே திருப்பி போட்டார். அந்த நிலைமையில இருந்து தான் இன்னைக்கு நான் இந்த இடத்த வந்து நான் சாட்சா கர்த்தர் என்னை நிறுத்திருக்கிறார். இது பொய்க்கோ மத்தவங்களுக்காக நான் சொல்லலை, இது என் உள் உணர்வோட நான் சொல்றேன் இந்த வார்த்தைங்களை. நீங்க எவ்வளோ கஷ்டத்துல இருப்பீங்க, பார்த்துருக்கிற சகோதரி சகோதரர்கள் எவ்வளோ பாரத்தோட இருப்பீங்க. எனக்கு கொடுத்துருக்கிற அந்த வாழ்க்கையை கர்த்தர் உங்களுக்கும் கொடுத்துருக்கிறாருங்க. நீங்க எவ்வளவு பிரச்சனை, எவ்வளவு கண்ணீர் இருந்தாலும், எவ்வளவு பாடுகள் இருந்தாலும் நீங்க ஆண்டவர்கிட்ட வாங்க. உங்க சந்தோஷத்தை நீங்க கண்டிப்பா பாப்பீங்க. நீங்களும் ஒரு சாட்சா இந்த இடத்துல உட்காந்து நீங்க சாட்சி சொல்லுவீங்க. நாங்க பாக்குறோம். கர்த்தர் நாமத்துக்கு மாத்திரம் இது மகிமை உண்டாகட்டும். ஆமேன்.